செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். குறிப்பாக கடந்த பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் ஒரு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தார்கள். அந்த துப்பாக்கி பிரயோகத்தில் ஒரு வர்த்தக நிலையம் ஒன்றில் ஒரு tamilar படுகொலை செய்யப்பட்டிருந்தார், சசிகுமார் என்கின்ற tamilar. அவர் தொடர்பில் தான் இப்போது பல விடயங்கள் பேசு பொருளாகி இருக்கின்றன. போலீசாரை நோக்கி கூட இப்போது நீதிமன்றத்தில் கடுமையான விமர்சனங்களும் எதிர்வாதங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த படுகொலை செய்யப்பட்ட சசிகுமார் தொடர்பில் பல உத்தரவுகள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாக கூறப்படுகின்றது. போலீசார் நடத்திய விசாரணைகளிலும் கூட பல சந்தேகங்களை நீதிமன்றம் எழுப்பியிருக்கின்றது. இந்த சசிகுமார் வர்த்தக நிலையம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இவரை படுகொலை செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்தவர்கள் யார் என்று பார்த்தால் அவர் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் என்று குறிப்பிடப்படுகின்றது. துபாயில் வசிக்கக்கூடிய அல்லது அங்கு வேலை செய்யக்கூடிய பழனி என்கின்ற பெயர் தான் இப்போது பேசப்படுகின்றது. இந்த பழனி என்கின்ற பெயர் அவருடைய உண்மையான பெயரா அல்லது புனை பெயரா என்பது இப்போது தெரிய வரவில்லை. இவை இப்போது நடத்தப்பட்ட விசாரணைகளில் கிடைக்கப்பெற்ற தகவல் என்று போலீசாரால் நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்ட தகவலே தான் இப்போது கூறப்படுகின்றது. ஆனாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் போலீசார் தரப்பில் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த துப்பாக்கி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட இருவரில் ஒருவர் tamilar என்பதோடு அந்த ஒருவர் துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் இராணுவ வீரராக இருந்த ஒருவர் துப்பாக்கியை பறித்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதில் அதி உச்சமான பயிற்சி பெற்றவர் என்று போலீசார் நீதிமன்றத்தில் கூறியிருக்கின்றார்கள். அது ஒரு புறம் இருக்கின்றது. போலீசார் தொடர்பில் தான் இன்னும் ஒரு தகவலை நீதிமன்றம் கேட்கின்றது. கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன போலீசார் தொடர்பில். போலீசார் கூறுகின்றார்கள், அந்த தாங்கள் இரண்டு சந்தேக நபர்களும் துப்பாக்கி மறைத்து வைத்துள்ளதாக கூறப்பட்ட காக்கை தீவு பகுதிக்கு அழைத்து சென்ற போது கடுமையான இருள் சூழ்ந்திருந்ததாகவும் இருளாக இருந்ததாக அந்த பிரதேசம் தங்களால் அவதானிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. போலீசாரை நோக்கி ஒரு வினாவினை நாம் எழுப்புவோம். ஒரு சந்தேக நபர் ஆயுதம் மறைக்க வைக்கப்பட்டதாக கூறப்பட்டால் இருள் சூழ்ந்திருந்தால் கட்டாயம் அந்த நேரத்தில் போலீசார் அந்த விசாரணையை அல்லது அந்த பகுதியை செல்ல வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அல்லவா மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இதிலும் ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. என்னவென்று சொன்னால், போலீசார் இருள் சூழ்ந்த பகுதி என்று தெரிந்து கொண்டு அவர்களை அழைத்து சென்றார்கள் என்றால் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவே இப்போது போலீசாருடைய வாக்குமூலத்தில் புலப்படுகின்றது. ஆனால் அப்போது போலீசார் கூறுகின்றார்கள், அவர்கள் ஆயுதத்தை ஆயுதத்தை எடுத்து சுடும்படி கத்தினார்கள் என்று கூறுகின்றார்கள். சந்தேக நபரான லக்மல் ஜெயவர்தன இராணுவத்தில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர் என்றும் கூறியிருக்கின்றார். போலீசாருடைய தகவலை பாருங்கள். துப்பாக்கியை பறித்தவர் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர், சுடு சுடு என்று அவர்கள் அந்த துப்பாக்கியை பெறுவதற்கு முன்னர் கத்தினார்கள் என்று கூறுகின்றார்.
ஆனாலும் கூட இந்த இடம்தான் ஒரு முக்கியமான களமாக மாறுகின்றது. துப்பாக்கி பிரயோகம், சந்தேக நபர்கள் துப்பாக்கிகளை துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்ட போது அந்த இடத்தில் உடனடியாக அங்கிருந்த இன்னும் ஒரு உப பரிஸ் போலீஸ் பரிசோதகர் அவர்களை நோக்கி சரமாரியான துப்பாக்கி வெட்டுகளை தீர்த்ததாக கூறுகின்றார்கள். உடனே அவர் இறந்திருக்கின்றார்கள் இருவர். ஒருவர் அந்த குறித்த போலீஸ் அதிகாரி அவர்கள் ஆம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பற்றி பொது வீடு திரும்பி இருப்பதாக கூறப்படுகின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி அவர்கள் கேட்கின்றார்கள், நீதிமன்றம் வழங்கிய அறிவுறுத்தல்கள் எல்லாம் ஒரு முக்கியமானவை, நீங்கள் கூறுகின்ற விடயங்கள் ஒரு புறம் இருக்கட்டும், அழைத்து செல்லுகின்ற போது அவர்களிடம் ஏதாவது காணொளிகள் பதிவு செய்தீர்களா, அல்லது அவர்களை அழைத்து சென்ற விதம் தொடர்பில் உங்களிடம் ஏதாவது தரவுகள் இருக்கின்றதா என்று பார்த்தபோது உடனடியாக போலீசார் அதனை மறுக்கின்றார்கள். சாட்சியம் அளித்த தலைமை போலீஸ் ஆய்வாளர் கூறுகின்றார், சம்பவ காணொலியாக இதனை நாங்கள் பதிவு செய்யவில்லை, எந்த காணொலியும் எங்களிடம் இல்லை, நீங்கள் கேட்கின்ற விதத்தில் நாங்கள் அந்த விடயத்தை அணுகவில்லை என்று கூறுகின்றார்கள். ஆனாலும் கூட அப்படி காணொலியை பதிவு செய்ய முடியவில்லை. ஏனெனில் இது சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்ட போது பகிரங்கப்படுத்தப்பட்ட விடயம். ஏன் நாங்கள் இதனை கைது செய்ய வேண்டும், இவைகள் எல்லாம் பகிரங்கப்படுத்தப்பட்ட விடயம் என்று யார் கூறுகின்றார்கள்? போலீஸ் தலைமை அதிகாரி ஒருவர் நீதிமன்றத்தில் கூறுகின்றார். அவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த குறித்த ஆயுதங்களை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அவ்வாறு வேறொரு தரப்பினர் அவற்றை பெற்று குற்றச் செயல்களில் இடும். போலீசாருடைய வாதம் சரியானது. இவர்கள் மறைத்து வைத்த ஆயுதங்களை உடனடியாக பெறவில்லை என்றால் இன்னும் ஒரு தரப்பு அவற்றை எடுத்து இன்னும் ஒரு குற்றச் செயல்களில் ஈடுபடுவார்கள் என்றால் என்பதால் உடனடியாகவே அவற்றை பெற்றோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் காணொலி பதிவு செய்ய வேண்டும் என்றால் போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவின் உதவியை நாட வேண்டும். பாருங்கள், காணொலியை பதிவு செய்வதற்கு தாங்கள் அனுமதி எடுக்க வேண்டும். அதனால் தான் அந்த நடைமுறையை நாங்கள் கை கையாளவில்லை. அவசரகால சூழ்நிலை காரணமாகவே குறித்த ஆய்வுகளை நாங்கள் உடனடியாகவே மேற்கொண்டிருந்தோம் என்று போலீசார் நீதிமன்றத்துக்கு மிகவும் அழகான ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்றார்கள். சந்தேக நபர்கள் தொடர்பில் மேலும் சந்த பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி விடுவதாக இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டவுடன் இந்த விடயம் தொடர்பில் நாமும் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருந்தோம். அதாவது அந்த கைது செய்யப்பட்ட இருவரும் கைது செய்யப்படுகின்ற போது நலிவுற்ற நிலையில் தான் கைது செய்யப்பட்டார்கள். கைகள் கால்கள் கட்டப்பட்ட புகைப்படங்கள் தான் வெளியாகி இருந்தன. அப்போது நீதிமன்றத்திலே பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி இன்னும் ஒரு வாதத்தை முன்வைக்கின்றார். அவர்கள் கைவிலங்கட்ட கைவிலங்கினை கைவிலங்கிடப்பட்டிருப்பார்கள் அல்லவா இருவரும் என்று. ஆனால் கைவிலங்கிடப்பட்ட இருவர் தொடர்பில் அதனையும் போலீசார் லாவகமாக கூறுகின்றார்கள். நாங்கள் அந்த கைவிலங்கினை வந்து இருவருக்கும் இருவரையும் ஒன்றாக ஒவ்வொரு கைகளை இணைத்துத்தான் கைவிலங்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு கை அங்கு இயல்பாகவே இருந்தது.
போலீசாருடைய வாதம் சரி, அவர்கள் கூறுகின்ற பா பாணியிலே கேட்டால் கைவிலங்கின் ஒரு முனை மறு சந்தேக நபரின் மறுமுனை கையோடு இணைக்கப்பட்டதாக போலீசார் கூறுகின்றார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படியானால் இப்படியான ஒரு சந்தேக நபர்கள் அல்லது ஆபத்தானவர்கள் என்று கருதி உடனடியாகவே காக்கைதீவு பகுதிக்கு இவர்களை அழைத்து சென்று இப்படியான ஒரு ஆயுதங்கள் அல்லது முரணான விடயங்களில் ஈடுபட்டவர்களுடைய விவகாரம் ஆராயப்படுவதென்றால் இலங்கை போலீசார் அவர்களை ஒரு அதிதி மாதிரியா கூட்டிச் செல்வார்கள். ஒரு கைவிலங்கிட்டு செல்லுகின்ற மரபு என்பது அரசியல் அரசியல் பிரமுகர்களுக்கு ஒரு க ஒரு கையில் கைவிலங்கிடுகின்ற நடைமுறை இலங்கையிலே காணொலிகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவை எழுதப்பட்ட சட்டமோ அல்லது அவை எழுதப்பட்ட நடைமுறையோ இல்லை. ஆனாலும் கூட இரண்டு சந்தேக நபர்களின் ஒருவரின் கையை சுதந்திரமாக இருந்தது. இரண்டு சந்தேக நபர்கள் ஒரு கை சுதந்திரமாக இருந்தது. இப்போது உங்களுக்கு ஒன்று ஞாபகம் இருக்கின்றதா? கடந்த காலங்களில் tamil இளைஞர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட போது அவர்கள் எம்மிடமிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட போது படுகொலை செய்யப்பட்டார்கள். துப்பாக்கி பிரயோகம் எம் மீது மேற்கொள்ளப்பட்ட போது அவர்கள் மீது நாங்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டோம் என்றெல்லாம் எப்படியெல்லாம் இந்த கிட்டத்தட்ட இலங்கையின் அரசியல் வரலாற்றில் எங்களுடைய எத்தனை tamil இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்களுடைய படுகொலையில் இந்த போலீசார் இப்படியான கருத்துக்களை கூறியிருப்பார்கள். இப்போது பிரதிவாதி சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கடுமையான வினாக்களை தொடுக்கின்றார் நீதிமன்றத்திலே. இவர்கள் திணறுகின்றார்கள். நீங்கள் கைவிலங்கிடப்பட்டிருந்தால் எப்படி அவர்கள் மீது உங்கள் மீது அவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வார்கள் என்ற போதுதான் ஒரு கை சுதந்திரமாக இருந்தது. அதில் அவர்கள், அதாவது போலீசாரை பொறுத்தவரையில் பொய்யையும் பொருந்த கூறுவார்கள், அதில் மாற்று கருத்து இடமில்லாமல் கூறுவார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் மாட்டுப்பட்டு விட்டார்கள். என்னவென்று சொன்னால், அங்கு வந்திருக்கக்கூடிய சட்டத்தரணி குறுக்கு விசாரணைகளை அதிகளவில் மேற்கொள்ளுகின்றார். ஆனால் அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தை சோடித்திருக்கின்றார்கள். ஒரு கையால் துப்பாக்கியை பயன்படுத்துவதானால் அவருக்கு ஒரு பயிற்சி வேணும். அதற்கும் அவர் ஒரு கதையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். சந்தேக நபர்களில் ஒருவரான, நான் முன்னர் குறிப்பிட்ட விடயம்தான், லக்மால் ஜெயவர்தன இராணுவத்தில் சிறப்பு பயிற்சி பெற்றவர். குறிப்பாக அந்த இன்னும் துப்பாக்கியை பறித்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதில் சிறப்பு பயிற்சி பெற்றவர் என்கின்றார். எப்படியெல்லாம் கூறுகின்றார்கள். எனவே இருவருடைய விவகாரமும் நீதிமன்றத்தில் இருக்கின்றது. ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இப்போது இடம்பெற்ற கொலை சம்பவங்கள் தொடர்பில் நீதிமன்றம் கடுமையான நடைமுறையோடு இருக்கின்றது. ஆம், தேசபந்து தென்னக்கோன் விவகாரத்தில் நீதிபதியே குறுக்கு விசாரணை செய்திருக்கின்றார். ஆஹ் அங்கிருந்த தேசபந்து சார்பில் ஆஜரான சட்ட ஜனாதிபதி சட்டத்தரணியை நீதிபதி கடுமையான விசாரணை செய்திருக்கின்றார். இங்கு போலீசாரை பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கடும் குறுக்கு விசாரணை செய்திருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இப்போது போலீசாரும் இராணுவத்தினரும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரலில் இயங்குவது போன்றுதான் தென்படுகின்றது. பல விவகாரங்கள் மூடி மறைப்பதற்கு எத்தனிக்கின்றார்கள் போலீசார் என்கின்ற இன்னும் ஒரு தகவல் இருக்கின்றது. கொழும்பில் படுகொலை செய்யப்பட்ட வர்த்தக நிலையத்துக்குள் படுகொலை செய்யப்பட்ட வர்த்தகர் சசிகுமார் தொடர்பிலும் கூட இப்போது முன்னுக்கு பின் முரணான தகவல்களை போலீசார் கூற ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் இதற்கான உத்தரவு வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் போலீசார் கூறியிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது படுகொலை செய்யப்பட்ட விவகாரம், படுகொலையின் பின்னர் இடம்பெற்ற இரண்டு படுகொலைகள் தொடர்பிலும் போலீசாரை பொறுத்தவரையில் ஒரு அறிக்கையினை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அந்த அறிக்கை தொடர்ச்சியாக கேள்விக்குட்படுத்துகின்ற விதத்தில் பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கடுமையான எதிர்வாதத்தை முன்வைக்கின்றார். இந்த விவகாரம் போலீசார் ஒரு முக்கிய கட்டத்தில் பதிலில்லாமல் குற்றவாளியாக கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இப்போது வரைக்கும் போலீசாருடைய கருத்து தொடர்பில் எதிர்நிலைப்பாட்டை பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கூறிய போது நீதிபதி அது தொடர்பில் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் அவதானித்துக் கொண்டிருக்கின்றமை என்பது இங்கு நீதி தன்னுடைய கடமையை பலமாக செய்வதற்கு காத்திருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் மட்டும் இங்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது. போலீசாரை பொறுத்தவரையில் தொடர்ச்சியான பொய்களும் தொடர்ச்சியான முன்னுக்கு பின் முரணான தகவல்களும் தொடர்ந்து கூற முடியாது என்பதற்கு இப்போது இடம்பெறுகின்ற ஒரு சம்பவம் மிகவும் ஒரு முக்கியமான ஆதாரங்களாக மாறியிருக்கின்றது. எனவே கொழும்பு பகுதியிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தினுடைய பின்னணிகள் தொடர்பில் நாங்கள் பேசுகின்றோம். ஆனால் இவர்களுக்குரிய நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் என்ன இடம்பெற்றது, அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல தகவல்களோடும் இனி வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலும் உங்களோடு இணைந்து கொள்வோம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.